வணக்கம் நண்பர்களே, கர்ப்பிணிகளுக்கு அரசு மருத்துவமனையிலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிட்டு, அதாவது ஊட்டச்சத்து பெட்டகம் ஒன்று நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த ஊட்டச்சத்து பெட்டகத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோ வாயிலாக பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய வீடியோவில் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ வந்து புதுசாக லேட்டஸ்ட்டாக ஏதாவது மாற்றங்கள் இருந்துக்கா அந்த கிட்டில், இல்லைனா ஏதாவது புதுசாக சேர்த்துருக்காங்களா, ஏதாவது குறைச்சிருக்காங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக
வாங்க முதல்ல பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம்.
இந்த பாக்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஒரு ஊதா கலரில் ப்ளூ கலரில் இந்த பாக்ஸ் ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு நெய் பாட்டில் ஒன்று இருக்குது. இந்த நெய் பாட்டில் ஆவிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நெய் பாட்டில். இதை நம்ம எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. வெளியில் வாங்கினா எவ்வளோ ஆகும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இதாகும். ஸோ இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பச்சை க்ரீன் கலரில் ஒரு அழகாக ஒரு கப்பு, ஊட்டச்சத்து பானங்கள் குடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஒரு கப்பு. ஸோ ஆவினில் நெய் ஒன்று, ஒரு கப்பு ஒன்று. அடுத்து புரோட்டீன், கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு உடலில் புரதச்சத்து ரொம்ப குறைஞ்சிடக்கூடாது, அதனால் புரோட்டீன் பவுடர்னு கொடுத்துருக்காங்க. இந்த புரோட்டீன் பவுடருடைய ரேட்டு என்னன்னு பார்க்கலாமா? இது not for sale. So வெளியில் வாங்கினா எவ்வளோ இருக்குன்னு தெரில. அரை கிலோ புரோட்டீன் பவுடர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வெளியில் வாங்கினா என்ன ரேஞ்ச் வரும்னு தெரில, கண்டிப்பாக காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், புரோட்டீன் பவுடர் ஓ ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. புரோட்டீன் பவுடர் வந்து ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, ரெண்டு டப்பாவில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாக்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. உள்ள ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? கவராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மூணாவதாக அண்டு சிங்க் சிரப் சிரப் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம நெய் பார்த்தோம், ஆவி நெய். அடுத்து ஒரு சின்ன கப்பு ஒன்று பார்த்தோம். அப்புறம் புரோட்டீன் பவுடர் ஒன்று பார்த்தோம். அடுத்ததாக வந்து இரும்புச்சத்து டானிக்கை, இரும்புச்சத்து உடம்புல குறைஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால் அது கொடுத்துருக்காங்க. இது வெளியில் வாங்கினா நூற்றி இருபது ரூபா வரணும்னு போட்டிருக்காங்க. எம்ஆர்பி நூற்றி இருபது ரூபா. ஆனால் அரசாங்கம் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தம் மூணு item. One two three. So இந்த சிரப் குடிச்சுன்னா உடம்புல வந்து இரும்புச்சத்து அதிகமாகும், அது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அழகாக ஒரு டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த டவல் கர்ப்பிணிகளுக்கு. Wow, lion dates, lion Arabian dates. இதோடைய வெளியில் வாங்கினா எவ்வளோ வரும்? நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. அரை கிலோ பாக்ஸு வெளியில் வாங்கினா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து அரசாங்கம் இது ரொம்ப ஃப்ரீயாகவே கொடுக்குது, கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப இலவசமாக கொடுக்குது. ஒன்றும் இல்லை, ரெண்டு. அப்போ ஒரு கிலோ பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட், ஒரு டப்பாவுடைய ஒரு பாக்ஸுடைய ரேட்டு வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. அப்போ எத்தனை கொடுக்குறாங்க? ரெண்டு கொடுக்குறாங்க. இது ஒரு அரை கிலோ, இது அரை கிலோ. ஸோ இதை நல்லா சாப்பிட்டு நல்லா என்ன சொல்கிறது, கர்ப்பிணிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ நம்ம இது வரைக்கும் இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து பெட்டகத்தில் என்னென்ன இருக்குன்னு அப்படி பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும், புதுசாக என்ன இருக்குது, இல்லைன்னா பழைய முன்னால் கொடுத்து அதே தான் இப்பயும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் இதை எடுத்து உள்ள வச்சு பாருங்கள். பேரிச்சம்பழம், லைன் டேட்ஸ், அரேபியன் டேட்ஸ், நார்மலில் அரேபியன் டேட்ஸு, விதை இல்லாது டீசீடட் டேட்ஸ்னு போட்டிருக்காங்க, விதை இல்லாதது கொடுத்துருக்காங்க, அதை உள்ளே வச்சிடலாம். அடுத்து ப்ரோட்டீன் பவுடர் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ப்ரோட்டீன் பவுடர் அரை அரை கிலோ, இது ஒரு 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 கிலோ. இரும்புச்சத்து டானிக், அதாவது சிரப்பு, இரும்புச்சத்து சிரப்பு ஒரு மூணு கொடுத்துருக்காங்க, இது உள்ள வச்சுருவோம். அடுத்து அழகாக இருக்குது க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மக்கு, அந்த சிரப் குடிக்கிறதுக்கும் சரி, டா ப்ரோட்டீன் பவுடர் இருக்குல்ல, அதை ஆற்றி நம்ம குடிக்கிறதுக்கும் சரி, இல்லைன்னா பால் குடிக்கிறதுக்கும் சரி, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல், பார்க்குறதுக்கு நல்லா ரிச் லுக்காக இருக்குது, குடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெய் நெய் எவ்வளோ சொன்னேன் நான்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இந்த நெய் டப்பா வந்து இது வெளியில் வாங்கினா. ஸோ அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட்டாக வந்து டவல், ஒயிட் கலரில் இருக்குது, ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது இந்த டவல். ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த பாக்ஸில் இது எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் மறக்காமல் அரசு ஆஸ்பத்திரியில், அதாவது கர்ப்பமானவனே அரசு ஆஸ்பத்திரியில் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் இருப்பாங்க, கிராமப்புற செவிலியர்கள், கிராம சுகாதார செவிலியர், அவங்ககிட்ட போய் கர்ப்பமாக இருக்கிறத சொல்லி அவங்ககிட்ட ஒரு நம்பரை வாங்கிக்கணும். அந்த நம்பர் வாங்கி ஒரு அட்டை போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைவேட்டில் நிறைய பேர் செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணால அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி பதினெட்டாயிரம் ரூபா தரும்ல, அதுவும் அவங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் விட்டுருவாங்க. ஸோ அந்த சலுகைகள்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க ஆஸ்பத்திரியில் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை சொல்லி அதுக்கு தேவையான அந்த அட்டையை வாங்கி இந்த பாக்ஸையும் வாங்கிக்கோங்க. அந்த பதினெட்டாயிரம் பணம் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, மற்றவங்களுக்கு இதை சொல்லுங்கள், இந்த மாதிரி கொடுக்குறாங்க, அதை வந்து நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் போதும். நன்றி, வணக்கம்.